அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக வீடுகளில் மாலை வேளைகளில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். ஊதுபத்தி ஏற்றாவிட்டாலும் மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றினால்தான் லட்சுமி கடாட்சம் என்பார்கள். ஐந்து எண்ணெய் கலந்த எண்ணெயையோ அல்லது வெறும் நல்லெண்ணெயையோ அல்லது பசும் நெய்யையோ வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அதுபோல பண்டிகை காலங்கள் நாள் கிழமைகளிலும் விளக்கேற்ற வேண்டும். பஞ்சத்திரியை கொண்டு விளக்கேற்றுவது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்போதும் விளக்கானது கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ ஏற்றணும். இந்த திரியும் பஞ்சத்திரியாக இருத்தல் நல்லது. தீபம் ஏற்றினால் அது திரி முழுவதும் எரியக்கூடாது என்று சொல்லுவாங்க. எனவே தீபம் ஏற்றியதும் சில மணி நேரம் எரிய விட்டுவிட்டு பிறகு குளிர வைக்கணும். அதாவது எரியும் போது விளக்கின் திரிய பின்னோக்கி இழுத்து எண்ணெயில் தோய்த்து விட்டால் தீபம் குளிர்ந்துவிடும். ஏற்றிய திரியையே திரும்பவும் ஏற்றக்கூடாது. இதனால் தினமும் திரியை மாற்றணும். அவ்வாறு தினமும் மாற்று திரியை என்ன செய்யலாம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தினமும் திரியை மாற்றுபவர்களாக இருந்தாலும் அல்லது வாரம் ஒரு முறை மாற்றினாலும் உபயோகித்த திரிகளை ஒரு சிறிய பாத்திரத்துல சேர்த்து வைத்து கொண்டு வாங்க. கொஞ்சம் திரிகள் சேர்ந்ததும் வீட்டில் இருக்கும் அனைவரையும் கிழக்கு முகமாக பார்த்து உட்கார வைங்க. இதனை இரவு சாப்பிட்டு முடித்த பின்னர் தூங்கச் செல்லும் முன் செய்வது நல்லது. அந்த திரிகளை தூபக்கால்ல போட்டுக்கொள்ளுங்க. பின்னர் அப்படியே அனைவரையும் சேர்த்து வலமிருந்து இடமாக மும்முறை மற்றும் இடமிருந்து வலமாக மும்முறை திருஷ்டி கழித்து விடுங்க. திருஷ்டி கழித்து முடிந்ததும் வீட்டு வாசல்ல வைத்து அதனை கொளுத்தி விடுங்க. திரிகள் கருகி கரியாகி முடிந்ததும் அதனை கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறை சிங்கில் ஓட விட்டு விடுங்க. திரிகள் முழுக்க எரிந்து முடிந்ததும் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் இந்த நெருப்பில பஸ்பமாகிவிடும். உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து நன்மை கிடைக்கும். ஸோ உங்க வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓட நீங்க பயன்படுத்திய திரிகளை கொண்டு இந்த மாதிரி திருஷ்டி கழித்து விடுங்க. இது உங்களுக்கும் நல்லது, உங்க வீட்டிற்கும் நல்லது. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.